அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம வீடியோவில் என்ன பதிவு பார்க்க போறோம்னா, ரொம்ப ஸ்வீட்டான ஜிலேபி நம்ம வீட்டிலேயே ஈஸியாக செய்யலாம். அதை எப்படி செய்யலாங்கிறத டீட்டெயிலாக நான் சொல்கிறேன், கேளுங்க. அதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா நீங்கள் கேட்டிராத பயனுள்ள தகவல் நிறையா சொல்லிட்டு வரங்க. அது தெரிஞ்சுக்கணும்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. எங்கள் பிளேலிஸ்ட் ஓப்பன் பண்ணி பாருங்கள், நிறைய பயனுள்ள தகவல்கள் இருக்குது. நீங்களும் பாருங்கள், மற்றவர்களுக்கும் Share பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் வீடியோக்கு ஒரு லைக் போட்டுட்டு போங்க. வாங்க இப்போ பதிவுக்குள்ளே போகலாம். தீபாவளி என்றாலே எல்லோருக்குமே குதூகலம்தான். அன்றைய தினம் தலைக்கு குளித்து புதிய ஆடை உடுத்தி பட்டாசுகள் வெடித்து பலகாரங்கள் சாப்பிட்டு அன்றைய நாளில் முழுவதும் நாம் மகிழ்ச்சியோடு குடும்பத்தோடு கொண்டாடுகின்றோம். தீபாவளிக்கு ஸ்பெஷல் என்னவென்றால் வீட்டில் செய்யும் பலகாரங்கள் தான். பலகாரங்களை நீங்கள் கடையில் வாங்குவதற்கு பதிலாக வீட்டிலே செஞ்சு பாருங்க, கண்டிப்பாக நல்ல சுவையோடு இருக்கும். அதோடு மட்டும் இல்லாமல் ஹெல்த்தியாகவும் இருக்காது, உடல் நலத்திற்கும் நல்லதாகும். அப்படி பலகாரங்களில் ஒன்றுதான் இந்த ஜிலேபி. ஜிலேபி வந்து எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்குங்க. அதாவது ஸ்வீட்டுனாலே சில பேருக்கு லட்டு பிடிக்கும், சில பேருக்கு குலோப் ஜாமுன் பிடிக்கும், சில பேருக்கு பார்த்திங்கன்னா ஜிலேபி ரொம்ப பிடிக்கும். அதுவும் குறிப்பிட்ட கடையில் விற்கிற ஜிலேபி, பட்டன் ஜிலேபிலாம் பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதே மாதிரி ஜிலேபியை நம்ம வீட்லையும் செய்யலாங்க. ரொம்ப சிம்பிள் மெத்தட் தாங்க. எப்படி செய்யலாம் நான் சொல்கிறேன், கேட்டுக்குங்க. அதோடு இந்த தீபாவளிக்கு ரொம்ப முக்கியமான ஸ்பெஷல் பலகாரம் எதுனா முறுக்கு மற்றும் அதிரசம். இந்த முறுக்கு செய்யும் பொழுது எப்படி பர்ஃபெக்டாக கிறிஸ்பியாக செய்யணுங்கிறதையும், முறுக்கு செய்யும்போது என்னென்ன தவறுகள் செய்தால் சரி செய்யலாங்கிறதையும், அடுத்து அதிரசம் செய்யும் பொழுது எப்படி பர்ஃபெக்டாக செய்ய வேண்டும், என்னென்ன முறையில் செய்ய வேண்டும், அப்படி தவறு நடந்தால் எப்படி சரி செய்ய வேண்டுங்கிறத டீட்டெயிலாக எங்கள் சேனலை சொல்லியிருக்காங்க. அதோடைய Video லிங்க்ஸ் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, பார்த்து தெரிஞ்சுக்குங்க. வாங்க இப்போ ஜிலேபி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இந்த ஜிலேபி செய்வதற்கு தேவையான பொருட்கள் வெள்ளை உளுந்து, சர்க்கரை, ஏலக்காய், ரோஸ் வாட்டர், எண்ணெய் மற்றும் தண்ணீர். முதல்ல அளவு தெரிஞ்சுக்குங்க. அதாவது நீங்கள் ஒரு கிலோ உளுந்து மாவில் நீங்கள் ஒரு இரநூறு ஜிலேபியாவது போடலாம். அதனால் உங்களுக்கு எவ்வளோ ஜிலேபி வேணுங்கிறத நீங்கள் முதலே முடிவு பண்ணி உளுந்த அளவாக எடுத்துக்குங்க. உளுந்து வந்து வெள்ளை உளுந்து தாங்க எடுக்க வேண்டும், கருப்பு உளுந்து எடுக்கக்கூடாது. உளுந்தை கடையில் வாங்கிட்டு வந்தோடனே ஃபஸ்ட்டு நீங்கள் முதல்ல க்ளீன் பண்ணி வச்சுருங்க. அதாவது உளுந்தில் கல் இல்லைன்னா வேறு பொருட்கள் இருந்தால் அது எல்லாமே நீக்கிவிட்டு வெறும் உளுந்தை எடுத்து நல்லா தண்ணீரில் ஒரு நாலஞ்சு டைம் நீங்கள் கழுவி எடுத்துக்குங்க. உளுந்து ஊற வைத்த பிறகு நீங்கள் கழுவக்கூடாது, முன்னாடியே நீங்கள் கழுவி வச்சுருங்க. அதன் பிறகு நீங்கள் கண்டிப்பாக ஒரு நாலு மணி நேரமாவது ஊற வைக்க வேண்டும். அதனால் நைட்டு ஃபுல்லு ஊற வச்சிடாதீங்க, அப்புறம் மாவு வந்து ரொம்ப புளிச்சு போயிடும். அதனால் கரெக்டாக நீங்கள் நாலு மணி நேரம் ஊற வைக்க வேண்டும். நாலு மணி நேரம் கழித்து பார்த்தீங்கன்னா இப்போ நான் காட்டுறேங்களா, அந்த மாதிரி உளுந்து நல்லா ஊறி இருக்கும். அதன் பிறகு தண்ணியெல்லாம் வடிகட்டி விட்டு நீங்கள் மிக்சி ஜாரில் அந்த வெறும் உளுந்தை மட்டும் போட்டு தண்ணீர் பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஊற்றுறீங்கன்னா அந்த உளுந்துக்கு மேலே ஒரு படி தண்ணீர் ஊற்றுங்க, அவ்வளோதான். நிறைய தண்ணீர் ஊற்றிடாதீங்க, அப்புறம் உளுந்து வேஸ்ட்டாக போயிடும், ஜிலேபி வராது. அதன் பிறகு அதை நீங்கள் தோசை மாவிற்கு தான் பயன்படுத்த வேண்டும். மறுபடியும் சொல்கிறேங்க, தண்ணி அதிகமாக ஊற்றிடாதீங்க.
இந்த உளுந்தை நல்லா நைஸாக மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துருங்க. இப்போ நான் காட்டுறேங்க, அந்த பதத்தில் நீங்கள் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துட வேண்டும். அதே மாதிரி நல்லா கெட்டியாக இருக்கணுங்க. நீங்கள் கேக்குக்கு க்ரீம் வச்சுருப்பீங்களங்க, அந்த மாதிரி அந்த க்ரீம் பதத்தில் இருக்கணும். இப்போ நான் காட்டுறேன் பார்த்தீங்களா, இந்த க்ரீம் பதத்தில் இந்த உளுந்து மாவு இருக்க வேண்டும். தயவு செஞ்சு தண்ணியாக இருந்துச்சுன்னா நீங்கள் அதை பயன்படுத்தாதீங்க, வேஸ்ட்டு தான். அதுக்கப்புறமா ஒரு பெரிய பவுல் எடுத்துக்கோங்க. அதுக்குள்ளே இந்த உளுந்து மாவை கொட்டி வைங்க. நீங்கள் நிறையா பண்ணுறீங்கன்னா பெரிய ஒரு குண்டா எடுத்துக்கோங்க, அதுக்குள்ளே இந்த உளுந்து மாவு கொட்டி வைங்க. அதுக்கப்புறமா இந்த உளுந்து மாவுக்குள்ளே நீங்கள் அதாவது அளவு பார்த்து அரிசி மாவு சேர்க்க வேண்டும். ஒரு டம்ளர் உளுந்த மாவுக்கு நீங்கள் ஒரு டீஸ்பூன் அரிசி மாவு சேர்த்தால் போதும். அரிசி மாவு இல்லைன்னா நீங்கள் சோள மாவு, அதாவது கார்ன்ஃப்ளவர் மாவு நீங்கள் சேர்க்கலாம். இந்த மாவுகள் எதற்காக என்றால் அரிசி மாவு கொஞ்சம் திடம் கொடுக்கும், அதாவது கொஞ்சம் கெட்டியாக இருக்கும். அதே மாதிரி கார்ன்ஃப்ளவர் மாவு கொஞ்சம் மொறு மொறுன்னு உருவாக்கும். அதனால தான் இந்த மாவுகளை சேர்க்க வேண்டும். அதன் பிறகு மாவு நல்லா கலக்கி விட்டுட்டு கொஞ்சமாக ஜிலேபி பவுடர் போட வேண்டும். கலர் இல்லாமல் ஜிலேபி கிடையாதுங்க, அதனால் கண்டிப்பாக ஜிலேபி பவுடர் போட வேண்டும். விருப்பம் இல்லாதவங்க வெள்ளை கலர் ஜிலேபி செய்து சாப்பிட்டு கொள்ளலாம். அதன் பிறகு கொஞ்சமாக பேக்கிங் பவுடர் போடுங்க. சோடா இல்லை, பேக்கிங் பவுடர். இந்த பொருட்களை எல்லாம் போட்டுவிட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா இந்த மாவை நல்லா அடிக்கணுங்க. அதாவது எப்படின்னு பார்த்தீங்கன்னா கிளாக் வைஸில் மட்டும்தான் அடிக்கணும். நீங்கள் வந்து anti clock wise clock wise இருக்குது. அதாவது வலதுலேருந்து இடது, இடதுலேருந்து வலம். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இது எதிலாவது ஒரு பக்கம் தான் எடுக்க வேண்டும். ரெண்டு பக்கமும் நீங்கள் சுற்றுனீங்கன்னா மாவு வந்து கொலாப்ஸ் ஆயிரும். அதனால் நீங்கள் ஒரே ஒரு, அதாவது கிளாக் வைஸ் மட்டும்தான் சுற்ற வேண்டும். அதாவது வலதுலேருந்து இடம் மட்டும் நல்லா அந்த மாவை போட்டு நல்லா அடிக்கணுங்க. அதை நல்லா க்ரீமி பதத்தில் வரணும். இதை வந்து வேறு மெஷினில் யூஸ் பண்ணி பண்ணிடாதீங்க. ஸ்பூன் அல்லது கரண்டியில் வச்சு கிளாக் வைஸில் மட்டும்தான் செய்ய வேண்டும். ஒரு அரை மணி நேரமாவது கண்டிப்பாக அடிக்க வேண்டுங்க. உங்களால் முடியலன்னா வேறு யாராச்சும் கொடுத்து நல்லா அடிக்க சொல்லுங்கள். ஏன்னா அது நல்லா நீங்கள் அடிக்கிற சூட்டிலேயே அந்த உளுந்து சூடாகி உப்பி வருங்க. நீங்கள் எவ்வளோ அடிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு தான் ஜிலேபியும் நல்லா நீங்கள் எண்ணெயில் போடும்போது உப்பி வரும். அதனால் அட்லீஸ்ட் ஒரு கால் மணி நேரமாவது நீங்கள் இதை செய்ய வேண்டும். நல்லா இந்த க்ரீமி பதத்திற்கு மாவு வந்தவுடன் என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு ரெண்டு டீஸ்பூன் சர்க்கரை போட்டு மறுபடியும் அந்த மாவை நன்றாக கலக்குங்கள். அந்த சர்க்கரை நல்லா கரையிற வரையும் நீங்கள் அடிச்சுக்கிட்டே இருக்கணும். இப்போ கரெக்டான பதம் வந்துருச்சுங்க. இப்போ நான் காட்டுற பாருங்க, இதுதான் வந்து கரெக்டான க்ரீமியான பதம். இந்த பதத்தில் தான் நீங்கள் ஸ்டாப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு பிளேட் எடுத்துக்குங்க. அதில் தண்ணி ஊற்றி அந்த மாவை கொஞ்சம் போட்டு பாருங்கள். அந்த மாவு வந்து உள்ளே போகாமல் மேலே மிதங்கி உங்கள் கையில் எடுத்தால் அப்படியே வந்துச்சுன்னா கண்டிப்பாக சூப்பரான நல்ல பதத்தில் இந்த உளுந்து மாவு ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். ஒருவேளை உள்ளே போயிட்டு இல்லைன்னா தண்ணியில் கரைஞ்சிருச்சுன்னா உளுந்து மாவு கரெக்டாக செட் ஆகலைன்னு அர்த்தம்.
ஒன்றா உளுந்து மாவில் தண்ணி அதிகமாக இருக்கும், அப்படின்னா நல்லா நீங்கள் அடிச்சிருக்க மாட்டீங்க. இந்த மாதிரி தண்ணியில் மிதக்கணுங்க, இதுதான் கரெக்டான பதம். அடுத்து பார்த்திங்கன்னா இந்த ஜிலேபி ஊற வைக்கிறதுக்கு நீங்கள் சர்க்கரை பாகு ரெடி பண்ணிடுங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பவுலில் சர்க்கரை எடுத்துக்கோங்க. அதாவது நீங்கள் ஒரு கிலோ ஜிலேபி செய்கிறீங்கன்னா அதுக்கு ஒன்றரை கிலோ சர்க்கரை பாகு நீங்கள் காய்ச்ச வேண்டும். ஏன்னா இந்த சர்க்கரை பாகுல தான் ஜிலேபி நம்ம ஊற வைக்க போகிறோம். அதனால் சர்க்கரை பாகு கொஞ்சம் அதிகமாகவே இருக்க வேண்டும். உங்களுக்கு ஏற்ற சர்க்கரையை எடுத்துக்கிட்டு அந்த அளவு பாத்திரங்களில் போட்டுட்டு தண்ணி எவ்வளோ ஊற்றுறீங்கன்னா அந்த சர்க்கரைக்கு ஒரு படி மேலே தான் தண்ணி ஊற்ற வேண்டும். தண்ணி நிறையா ஊற்றுறீங்கன்னா சர்க்கரை பாகு ரெடியாகிறதுக்கு டைம் வேஸ்ட் ஆகும். அதனால் சர்க்கரைக்கு மேலே ஒரு படி, அதாவது மூழ்கும் அளவுக்கு தண்ணீர் ஊற்றினால் போதும். அதன் பிறகு அடுப்பில் வைத்து சிம்மில் வைங்க. ரொம்ப ஜாஸ்தி ஹை ஃப்ளேமில் வச்சிடாதீங்க. லோ ஃப்ளேம்லேயே வச்சு நீங்கள் சர்க்கரை பாகு ரெடி பண்ணுங்கள். ஏன்னா வந்து அடி பிடிச்சிரும், அதனால் ஃபுல்லு வேஸ்ட்டாக போயிடும். அதனால் மெதுவாக நீங்கள் தீயில வச்சே சர்க்கரை பாகு ரெடி பண்ணுங்கள். அடுத்து இந்த சர்க்கரையெல்லாம் தண்ணீரில் மெல்ட் ஆன பிறகு என்ன பண்ணுறீங்கன்னா அந்த சர்க்கரையை இன்னொரு பாத்திரத்தில் ஃபில்ட்ரு பண்ணிடுங்க. ஏன்னா சர்க்கரையில் குப்பைகள் எல்லாம் இருக்கும், அதனால் நல்லா ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. அதோடு மட்டும் இல்லாமல் சர்க்கரை பாகு ரெடியாகும் பொழுதே மேலே பார்த்தீங்கன்னா வெள்ளை கலரில் கொஞ்சம் அழுக்கு வருங்க. அதையும் நீங்கள் மேலே அப்படியே கரண்டி வச்சு எடுத்து கீழே ஊற்றிடுங்க. அதன் பிறகு கொஞ்சம் ஏலக்காய் தட்டி உள்ளே போடுங்க. போட்டுட்டு சர்க்கரை பாகு எந்த டைமில் எடுக்கணும்னு பார்த்தீங்கன்னா சர்க்கரை பாகு நல்லா பபுள்ஸ் வருங்க. இப்போ நான் காட்டுற பாருங்க, அந்த மாதிரி பபுள்ஸ் வர டைமில் நீங்கள் சர்க்கரை பாகை எடுக்க வேண்டும். அப்படி இல்லைன்னா கம்பி பதம்னு சொல்லுவாங்க, அந்த பதத்தில் நீங்கள் எடுக்க வேண்டும். இந்த சர்க்கரையை ரொம்ப முத்தி போக வச்சிட்டிங்கன்னா அந்த பாகு வந்து ஜிலேபியில் ஊறும்போது ஜிலேபி இறுகி ஜிலேபியே கல்லாக மாறிடும். அதனால் சர்க்கரை பாகு கரெக்டான நேரத்தில் எடுக்க வேண்டும். அதனால் கம்பி பதத்தில் எடுக்க வேண்டும். இப்போ நான் காட்டுற பாருங்க, இதுதான் வந்து கம்பி பதம். இந்த பதத்தில் தான் நீங்கள் எடுக்க வேண்டும். இந்த பதம் வந்த உடனே அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அந்த சர்க்கரை பாகுக்குள்ளே கொஞ்சமாக ஜிலேபி பவுடரும் கொஞ்சமாக ரோஸ் எசன்ஸும் ஊற்ற வேண்டும். ரோஸ் எசன்ஸ் எதற்குன்னா, அதாவது பார்த்திங்கன்னா உளுந்தில் கொஞ்சம் பச்சை வாசனை அடிக்கும், அந்த பச்சை வாசனை போகிறதுக்கு தான் இந்த ரோஸ் எசன்ஸு ஊற்ற சொல்கிறாங்க. அதன் பிறகு அந்த பாகில் இது ரெண்டையும் கலந்து நல்லா கலக்கி வச்சுட்டு ஒரு ஓரமாக வச்சுருங்க. அதுக்கப்புறமா இப்போ ஜிலேபி போடலாம். உங்ககிட்ட ஜிலேபி பிழிவதற்கு ஜிலேபி மிஷின் அல்லது ஜிலேபி துணி இருந்தால் ஓகேங்க. அப்படி இல்லாதவங்க ஒரு பால் கவர் இல்லைன்னா ஆயில் கவர் எடுத்துக்குங்க. அதை வந்து சின்ன ஒரு கார்னரில் கட் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறமா அடுத்த கார்னரில் நல்லா பெருசாக கட் பண்ணி அதுக்குள்ளே இந்த உளுந்து மாவை போட்டு பிழிஞ்சு பாருங்கள், நன்றாக வரும். அதுக்கப்புறமா அடுப்பில் கடாய் வச்சு எண்ணெயை கொதிக்க விடுங்க. எண்ணெய் வந்து சூடாயிருச்சான்னு பார்க்குறதுக்கு கொஞ்சமாக ஜிலேபி மாவை போடுங்க. அது பொரிஞ்சு வந்துருச்சுன்னா எண்ணெய் வந்து காஞ்சிரும்னு அர்த்தம். அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக அந்த எண்ணெயில் நீங்கள் அந்த ஜிலேபியை பிழிஞ்சு விடுங்க. உங்களுக்கு ப்ராக்டிஸ் இல்லைன்னா அந்த மாவு பாத்திரத்திலே கொஞ்சம் நேரம் புழிஞ்சு புழிஞ்சு ப்ராக்டிஸ் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் எண்ணெயில் டைரெக்டாக பிழிஞ்சு விடுங்க.
நீங்கள் ஜிலேபி பிழியும் பொழுது தீ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லோ ஃப்ளேம்லேயே வைங்க. டக்குன்னு வந்து ஜிலேபி பொரிஞ்சு மேலே வந்துடும். ஏன்னா அது உளுந்து இல்லைங்க, அதனால் சீக்கிரமாக வெந்துடும். அதனால் ஹை ஃப்ளேமில் வச்சு நீங்கள் ஜிலேபியை சுடக்கூடாதுங்க. அதே மாதிரி அந்த பபிள்ஸ் குறையிற அளவுக்கு நீங்கள் ஜிலேபியை திருப்பி திருப்பி போட்டு நீங்கள் அதை சுட்டி எடுங்க. நல்லா மொறு மொறுன்னு வரணுங்க, இல்லைன்னா பச்சை வாசனை வீசும். அதனால் பார்த்து பக்குவமாக இந்த ஜிலேபியை எடுங்க. இந்த ஜிலேபியை பார்த்தீங்கன்னா நீங்கள் பெருசு பெருசாகவும் சுடலாம், இல்லைன்னா பட்டர் ஜிலேபி சொல்லுவாங்க. நீங்கள் அந்த பட்டர் ஜிலேபி சின்ன சின்னதாக சுடலாம், இல்லைன்னா அந்த முறுக்கு மாதிரி போடுவாங்க, அந்த முறுக்கு சேப்லையும் நீங்கள் சுடலாம். அது வந்து உங்களோட இஷ்டம் தான். ஆனால் பட்டர் ஜிலேபி போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து குவான்டிட்டி ஜாஸ்தியாக வரும். அதனால் உங்களுக்கு எப்படி வேணுங்கிறத நீங்கள் பார்த்து அதுபடி நீங்கள் ஜிலேபி சுட்டு எடுத்துக்குங்க. அதே மாதிரி இந்த ஜிலேபி போடும் பொழுது பார்த்திங்கன்னா சில பேருக்கு ஸ்பாஞ்சியாக வராது, கொஞ்சம் கல் மாதிரி ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறீங்கன்னா இன்னும் கொஞ்சம் பேக்கிங் பவுடர் போடுங்க, சரியாக வந்துவிடும். சில பேருக்கு பார்த்திங்கன்னா ஜிலேபி போடும்போது இந்த மாதிரி கரெக்டாக சுத்தல் வராமல் அப்படியே பிஞ்சு போயிடும். அப்படியே சுட்டு எடுத்தாலும் பீஸ் பீஸாக போயிருங்க. அப்படிங்கிற போது வந்து மாவு கன்சிஸ்டன்சி சரியில்லைண்டா அர்த்தம். அதற்கு கொஞ்சம் நீங்கள் இன்னும் அரிசி மாவு இல்லைன்னா இந்த சோள மாவு போட்டு மறுபடியும் மிக்ஸ் பண்ணி பார்த்து சுட்டு பாருங்கள், கரெக்டாக வரும். அதே மாதிரி இன்னொருத்தர் கேட்டிருந்தாங்க, ஜிலேபி வந்து வீட்டில் செய்யும் பொழுது அந்த ஜிலேபி சாப்பிட்டால் கொஞ்சம் பச்சை வாசனை அடிக்கிறது, அது உளுந்து வாசனை அடிக்கிறது, அதுக்கு என்ன பண்ணுறதுன்னு கேட்டிருந்தாங்க. அதாவது இந்த வாசனை போகிறதுக்காக தான் அந்த ரோஸ் எசன்ஸ் வந்து போட சொன்னாங்க. உங்களுக்கு ரொம்ப அந்த ஸ்மெல் பிடிக்கலைன்னா நீங்கள் அந்த உளுந்து மாவு கலக்குவீங்களா, அப்போவே கொஞ்சம் ரோஸ் எசன்ஸ் போட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா இன்னும் கொஞ்சம் சர்க்கரை பாகில் இன்னும் கொஞ்சம் ரோஸ் எசன்ஸ் போடலாம். ரோஸ் எசன்ஸ் பார்த்திங்கன்னா நல்லா குவாலிட்டியானதாக வாங்கி பார்த்து ஊற்றுங்க. கொஞ்சம் லோ குவாலிட்டி வாங்கி ஊற்றிடாதீங்க, அது வந்து உடலுக்கு நல்லதில்லை. அதோடு கொஞ்சம் நிறைய ஏலக்காயும் நீங்கள் அந்த சர்க்கரை பாகில் போட்டு ஜிலேபி ஊற வைக்கும்போது போடுங்க. கண்டிப்பாக அந்த வாசனை வந்து அந்த பச்சை வாசனை வந்து குறைஞ்சிடும். சில பேர் கேட்டிருந்தாங்க, இந்த ஜிலேபி வந்து எனக்கு சாஃப்டாக வேண்டாம், மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக வேணும், அதுக்கு என்ன செய்யறதுன்னு கேட்டிருந்தாங்க. அதற்கு இந்த உளுந்து மாவுக்குள்ளே நீங்கள் பேக்கிங் பவுடரோட பேக்கிங் சோடா போட்டு சுட்டு பாருங்கள், கரெக்டாக நல்லா கிறிஸ்பியாக வரும். அதே மாதிரி சர்க்கரை பாகு கொஞ்சம் திக்னஸாக காய்ச்சி நீங்கள் ஜிலேபியை ஊற வைங்க, நீங்கள் சொன்ன மாதிரி கிறிஸ்பியாக வரும். இப்போ ஜிலேபி எல்லாம் எண்ணெயில் சுட்டு முடித்த பிறகு என்ன பண்ணுறீங்கன்னா, அந்த சூடான சர்க்கரை பாகில் நீங்கள் அந்த ஜிலேபியை போட்டு ஊற வைக்க வேண்டும். மினிமமாக பார்த்தீங்கன்னா ஒரு நாலு மணி நேரமாவது கண்டிப்பாக இந்த ஜிலேபி இந்த சர்க்கரை பாகில் ஊற வேணுங்க. அப்போ தான் வந்து அந்த ஜிலேபி நல்லா அந்த சர்க்கரை பாகை இழுத்து நீங்கள் சாப்பிடும்பொழுது அவ்வளோ ஒரு ஸ்வீட்டாக இருக்கும். நல்லா பாத்திரத்தில் போட்டு நல்லா கலக்கி விடுங்க ஜிலேபியை. இப்போ நான் வந்து கொஞ்சமாக பண்ணியிருக்கேன், அதனால் சின்ன பவுலில் போட்டு கலக்கிறேன். ஒருவேளை நீங்கள் ஐம்பது நூறு பண்ணியிருந்தீங்கன்னா பெரிய டேஸாக இல்லைன்னா பெரிய குண்டா எடுத்துகிட்டு அதுக்குள்ளே இந்த ஜிலேபியெல்லாம் போட்டு நல்லா கலக்கி விடுங்க. இது வந்து அதாவது அந்த ஜிலேபி வந்து பிரியாது, உடையாது. அதனால் தாராளமாக நீங்கள் கலக்கி விடலாம். கொஞ்ச நேரத்திற்கு ஒருக்கா எடுத்து அந்த ஜிலேபியை கொஞ்சம் பெரட்டி பெரட்டி விடுங்க. அப்போ தான் வந்து நன்றாக ஊறும். இப்போ நான் ஒரு அஞ்சு மணி நேரம் ஊற வச்சிட்டேங்க. இப்போ காட்டுற பாருங்க, நல்லா ஊறி இருக்குது. ஜிலேபி நல்லா உப்பி வந்திருக்கு.
பாருங்கள், நல்லா ஸ்பாஞ்சியாட்ட ஆயிடுச்சு. எனக்கு வந்து ஜிலேபி ரொம்ப ஸ்பாஞ்சியாக தான் பிடிக்கும். அதனால தான் இந்த மாதிரி நான் செஞ்சு பார்த்தேன். உங்களுக்கும் இந்த மாதிரி வேணும்னா செஞ்சு பாருங்கள். கிறிஸ்பியாக எப்படி செய்யணுங்கிறத அடுத்த வீடியோவில் நான் சொல்கிறேன், கேட்டுக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்பாஞ்சியாக வந்திருக்குது, சூப்பராக வந்துருச்சுங்க. சாப்பிடும் பொழுது கடையில் விற்கிற ஜிலேபியை விட இது சூப்பராக இருந்துச்சுங்க. அதாவது குறிப்பிட்ட கடையில் வாங்கின அந்த ஜிலேபியை விட ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இன்னியும் கொஞ்ச நேரம் கூட நீங்கள் ஊற வைக்கலாம். அதோடு மட்டும் இல்லாமல் நீங்கள் கொஞ்சம் எலும்புச்சம்பளம் சாறு வந்து போட்டிங்கன்னா கொஞ்சம் கெடாமல் இருக்கும். அதனால் கொஞ்சமாக அந்த ஜீராக்குள்ளே இரண்டு சொட்டு எலும்புச்சம்பள சாறு வந்து ஊற்றி வச்சுக்கோங்க. இந்த எலும்புச்சம்பள சாறு சேராதவங்க நீங்கள் தவிர்த்து கொள்ளலாம். இந்த ஜிலேபியை நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள், வேறு லெவலில் இருக்கும். இதில் ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக நாங்கள் ரிப்ளை பண்ணுறோம். இந்த மாதிரி தீபாவளி பலகாரங்கள் பார்த்திங்கன்னா முறுக்கு, அதிரசம், லட்டு, ரிப்பன் முறுக்கு, பட்டர் முறுக்கு, தட்டை முறுக்கு, இந்த மாதிரி நிறைய Recipes வந்து எங்கள் வீடியோவில் சொல்லியிருக்கோங்க. அதோடைய லிங்க்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா எங்கள் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அதை பார்த்து நீங்களும் செஞ்சு பார்த்து தெரிஞ்சுக்குங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவல்கள் உங்களுக்கு வேணும்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுட்டு போங்க. நன்றி, வாழ்க வளமுடன்.